Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனத்தில் இருக்க Saraswathy Bangajam catering service and event management தாங்க வந்திருக்கோம். உங்க வீட்டில் நடக்கிற ஏ டு Z அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் சமையல் செய்து சப்ளையுமே பண்ணி தராங்க. நம்ம Saraswathy Bangajam கேட்டரிங் சர்வீஸை நடத்திட்டு வர மிஸ்டர் புருஷோத்தமன் ரெட்டி சார் இந்த ஃபீல்டில் முப்பது வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். இது வரைக்கும் ஆயிரம் ஈவெண்ட்ஸ்க்கு மேல சிறப்பான முறையில் பண்ணி கொடுத்திருக்காரு. திண்டிவனம் மட்டும் இல்லாம பாண்டி, விழுப்புரம், திருவண்ணாமலை, சென்னைன்னு சொல்லிட்டு அனைத்து முக்கிய நகரங்களிலுமே கேட்டரிங் சர்வீஸை செய்துட்டு வராங்க. மொளசூர்ல சென்ட்ரல் கிச்சனை வச்சு சுகாதாரமான முறையில கிராமத்து ஸ்டைல்ல சமையல செஞ்சுட்டு வராங்க. ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா ஆகஸ்ட் முப்பத்தொன்னு வரைக்கும் வடை பாயாசத்துடன் கூடிய சாப்பாடு தொண்ணூறுக்கே தராங்க. நூறு பேர் சாப்பிடுறதுக்கான கல்யாண விருந்து ஜஸ்ட் பன்னெண்டாயிரத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவங்க கேட்டரிங் சர்வீஸ் மட்டும் இல்லாம water bottle, welcome boys and girls, photos and video coverage, stage decoration, ice cream and popcorn stall, sweet and snacks போன்ற அனைத்து சர்வீசஸுமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல தரமா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. திண்டிவனத்துல இருக்க Ram textiles, P R S, S brand rice mill, பாண்டியில இருக்க ராம் தங்க நகை மாளிகை, ராம் சில்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அனைத்து பெரிய நிறுவனங்களுக்குமே கேட்டரிங் சர்வீஸை தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்டு வராங்க. நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்குமே கேட்டரிங் சர்வீஸை பண்ணிட்டு வராங்க. திண்டிவனத்துல இருந்து பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கீங்கன்னா ஜஸ்ட் நீங்க ஃபோன் பண்ணாலே போதுங்க, ஃப்ரீ டெலிவரியுமே பண்ணி தராங்க. உங்க வீட்டுடைய அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஏ டு Z எல்லா சர்வீசஸுமே குறித்த நேரத்துல தரமாகவும் குவாலிட்டியாகவும் செய்து முடிக்க நம்ம Saraswathy Bangajam catering service and event மேனேஜ்மெண்ட்டுக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.